Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய கேக்கு தாங்க. இன்றைக்கி ரவா வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து நல்லா புசு புசுன்னு கேக் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ஒரு கப் வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் கே கேக் ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து ரவை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சர்க்கரை இந்த ரவையை வந்து நம்ம வந்து நல்லா வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுட்ரு பண்ணி அரைச்சி எடுத்துக்கணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரையணும். அந்த ரவா நமக்கு வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வரணும். இப்போ இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா கால் கப்பு வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கிறேன். இந்த தயிர் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா புசு புசுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பு வந்து பால் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பாலை சேர்த்துட்டு நம்ம வந்து வெனிலா எசன்ஸ் வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா மிக்சிங் பவுலில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கட்டி இல்லாமல் நல்லா வந்து நம்ம அரைச்சிக்கணும். இப்போ எந்த அளவுக்கு அரைச்சிருக்கன்றதை நான் வந்து இப்போ வந்து காமிக்கிறேன் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ரவை வந்து நல்லா நைஸாக அரைஞ்சி வந்தால் தான் நமக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த மிக்சிங் பவுலே நம்ம அப்படியே வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து இதிலே ஊற வச்சிருவோம். நம்ம ரவெல்லாம் வந்து போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து இந்த கேக் பட்டரை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கெட் வந்து ஈனோ வந்து எடுத்திருக்கேன். ஈனோ உங்ககிட்ட இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் வந்து ஒரு டீஸ்பூன் அதை அதில் போய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த கேக் பட்டர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கெட் வந்து ஈனோ போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா மிக்சிங் ஆனால் தான் நமக்கு வந்து நல்லா கலந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும் நமக்கு வந்து இந்த கேக்கு வந்து வேகிறதுக்கு. ரொம்ப வந்து கட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ஹார்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேக் பட்டர் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க பாருங்கள். அதே போல் நமக்கு வந்து அந்த ரவை வந்து நல்லா அரைஞ்சி வரணும்.
அரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நல்லா அதை வந்து ஒரு அஞ்சு டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுக்குவாங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஊறினதுக்கப்புறம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பால் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த க பக்குவத்துக்கு வந்து எடுத்துக்குவாங்க. இப்போ நம்ம அள்ளி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா மடிப்பு மடிப்பாக வந்து உழணும். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மாவெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம நல்லா வலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம ஈஸியாக வந்து இது கரெக்டாக இருக்குங்க. எல்லாருமே வேசி ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே சுலபமாக இருக்குது. இந்த கேக்கும் கூட பார்த்தீங்கன்னா இதே ரேஷியோவில் வந்து சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். இந்த கேக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகமாக வந்து இது பொருள் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு கப் வந்து ரவா இருந்துச்சுன்னா போதும். அதாவது பால், தயிர் நம்ம வந்து எப்பவும் யூஸ் பண்ணுற பொருள் தாங்க. இது வந்து ரொம்பவும் வந்து டைம் எடுத்துக்காது. ரொம்ப சட்டுன்னு சுலபமாக ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேக் டின்னர் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ கேக் டின்னரில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த நெய்யை வந்து நல்லா வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து கோதுமை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, மைதா மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே நல்லா சுற்றியும் வந்து டேப் பண்ணி விடணும். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்தால் கூட லைட்டாக வந்து நம்ம நெய்யை இல்லைன்னா எண்ணெயை வந்து தடவிட்டு நம்ம வந்து பட்டர் ஷீட் வந்து மேலே போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா எல்லா இடத்துலையும் வந்து நல்லா பரவி வரட்டும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பட்டரை வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் இடம் வந்து விடணும். நமக்கு வந்து வெந்து வரும்போது நமக்கு வந்து மேலே வந்து வருங்க. அதனால கொஞ்சமாக வந்து மாவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவு சுக நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன். இந்த சால்ட்டு உப்பை நல்லா தூவி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரை முன்னாடியே வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வந்து சால்ட்டை கொட்டிட்டு திரும்ப வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. நான் பிரமிடை தான் வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மூணு தான் வந்து சேர்க்க போகிறோம். நட்ஸு என்னென்ன இருக்கோ நீங்கள் எதை வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்தனா இதோட கேக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும் கடிச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சு நாங்கள் குக் பண்ண போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கேக் பட்டரை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கரில் வச்சாச்சு. குக்கரில் வச்சுட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். இந்த லெதர் எடுத்துடணும், விசிலையும் எடுத்துடணுங்க. அப்படியே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதோட டைம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கிச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டைம் எடுத்துக்கோங்க. பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ வெந்துருச்சான்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு கத்தியாகட்டும் இல்லை ஏதோ ஒரு ஸ்பூன் ஆகட்டும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கேக் பட்டர் வந்து நமக்கு ஒட்டாமல் வரணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கேக் வந்து ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு பா பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது. இப்போ அப்படியே வந்து ஒரு கத்தி வச்சு ரவுண்ட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்மளோட கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ மாற்றின உடனே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம வந்து திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ திருப்பியாச்சு. நம்ம அந்த கேக் டின்னை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கேக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு குக்கரில் கூட வச்சுக்கலாம். அதாவது நம்ம கடாயில் வச்சு கூட நம்ம குக் பண்ணலாங்க. நம்மளோட இஷ்டம் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வசதியாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வந்து அதிகமாக வந்து எந்த பொருளும் வந்து அதிகமாக சேர்க்கலை. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற பொருளை வச்சு தான் சேர்த்துருக்கோம். இப்போ அந்த கேக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வந்து சாஃப்டாக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இதே வந்து ரேஷியோவில் வந்து செய்யலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேக்கு பாருங்கள், நல்லா அழுத்தி பார்க்கும்போது நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்குல்ல. அதாவது நம்ம அந்த ரவா வந்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் கேக்கு வந்து நல்லா உதிர்ந்து போ உடனே உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ அந்த கேக்கை வந்து நம்ம வந்து கட் பண்ணுற வேலை தான். இது கட் பண்ணும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பர்த்டே கூட இந்த மாதிரி வந்து நம்ம நம்ம வீட்டிலே வந்து செஞ்சு நம்ம வந்து க்ரீம் கூட மேலே அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த கேக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கேக் வந்து நல்லா புசு புசு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்து அசத்துங்க. சனி ஞாயிறுலாம் மறக்காமல் இது போல் வந்து ட்ரை பண்ணி கொடுங்க. இதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. தயிர் சேர்த்துருக்கோம், பால் சேர்த்துருக்கோம். அதாவது நம்ம வந்து அதிகமாக வந்து எந்த பொருளும் சேர்க்கல, சிம்பிளாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம அன்றாட யூஸ் பண்ணுற பொருள் தாங்க வச்சு சேர்த்துருக்கோம். இந்த கேக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.